இந்த சமுத்திரத்தில் இருக்கிற நிம்மதி ஜனங்க கிட்ட இருக்காது. எல்லாரும் ஓடிட்டே இருப்பாங்க. காரணம் பணம். இந்த ஊர்ல பணம் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழி இருக்கு. உத்தியோகம், வியாபாரம், பாலிடிக்ஸ், லாபிங், சினிமா, செட்டில்மெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய வழி இருக்கு.
வணக்கம் மக்களே. கேரளால இருந்து குவைத்துக்கு வேலைக்கு போன நம்ம கேரளாவை சேர்ந்த சேட்டன்களும் சேச்சிகளும் அங்கே போய் மிகப்பெரிய ஒரு சேட்டையை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குவைத் நாட்டுடைய மிகப்பெரிய வங்கி பார்த்தீங்கன்னா கல்ஃப் பேங்க். எப்படி நம்ம இந்தியாவில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மற்றும் பல்வேறு வங்கிகள் இருக்கோ, அதே போல் அங்கு மிக முக்கியமான ஒரு வங்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேங்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்ஃப் பேங்க். ஸோ இந்த கல்ஃப் பேங்க் தான் அங்கே இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு வங்கி சார்ந்த சேவைகள் மற்றும் லோன்கள் போன்றவைகள்லாம் வழங்கி வரக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனம். ஸோ இங்கேருந்து வேலைக்கு போன, கேரளாலேருந்து வேலைக்கு போன சேட்டன்களும் சேச்சிகளும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நர்ஸ், செவிலியர், ஆண் செவிலியர், பெண் செவிலியர் போன்ற முக்கியமான பணிகளில் இருக்கிறாங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அரசு சார்ந்த பணிகளில் இருக்காங்க. அந்த நாட்டுடைய நேஷனல் ஹெல்த் சிஸ்டத்துலையும் அவங்க வந்து வேலை செய்கிறாங்க, நிரந்தர பணியிலையும் இருக்காங்க. இப்படி போனவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 900 கோடி ரூபாய் அளவுக்கு அந்த நாட்டு வங்கியில் லோனை வாங்கிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் மூட்டை முடிச்சு கட்டிட்டு கேரளாவுக்கு வந்துட்டாங்க. ஸோ இது கேள்விப்பட்ட அந்த வங்கி கல்ஃப் பேங்க் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி அடைந்திருக்கு. ஸோ இது யார் யார் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த டீட்டெயிலாம் அவங்க செக் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 1425 பேர் கேரளாவை சேர்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்ஃப் பேங்க், குவைத்தை சார்ந்த கல்ஃப் பேங்க்ல மோசடி செய்துவிட்டு ஓடி வந்திருக்காங்க. ஸோ இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அந்த நாட்டு வங்கி அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கேரளாவுக்கு வந்திருக்காங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை சந்தித்து இந்த மாதிரி உங்களுடைய ஊர்க்காரங்க கேரளாவை சேர்ந்தவர்கள் எங்கள் நாட்டு வங்கியில் மோசடி பண்ணிட்டு வந்திருக்காங்க, கிட்டத்தட்ட 900 கோடி அளவுக்கு மோசடி பண்ணியிருக்காங்க, பணத்தை திரும்ப செலுத்தலை. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோட்டயம், எர்ணாகுளம் போன்ற பகுதியை சார்ந்தவர்கள் சொல்லி இந்த 1425 பேர் அவருடைய பட்டியலை வந்து அவங்கள்ட்ட போலீஸ்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கிட்டத்தட்ட 10 வழக்குகளை வந்து கேரளா அரசு வந்து பதிவு பண்ணி அவங்க மேல் நடவடிக்கை எடுத்துட்டு வருவாங்க. ஸோ இப்படி என்ன நடந்தது இந்த கல்ஃப் பேங்க்ல, எப்படி இந்த மாதிரி மோசடி நடந்தது, இந்த மோசடிக்கு துணையாக இருந்தது யார், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்தியாவை சேர்ந்த ஒவ்வொருவரும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்லணும் அப்படின்னா அவங்களுடைய முதல் தேர்வு என்னவா இருக்கும் பார்த்தீங்கன்னா ஐக்கிய அரபு அமீரகம், அதாவது யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நாடுகளை தான் எல்லாரும் வேலைக்கு போவோம். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவை சேர்ந்த மக்கள் பெருமளவில் வேலை செல்வது பார்த்தீங்கன்னா இந்த Qatar, Kuwait, Dubai, Saudi Arabia இந்த மாதிரி பகுதிகளில் தான் அவங்க வேலை செய்து கொண்டு வருவாங்க. ஆனால் இந்த கேரளாவிலிருந்து வேலைக்கு சென்றவர்கள், அதுவும் குறிப்பாக இந்த குவைத் நாட்டுக்கு வேலைக்கு சென்றவர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1425 பேர் இந்த 2021 கொரோனா பீரியடுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இந்த கல்ஃப் பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி மிக சிறிய அளவில் லோன் வாங்குறது, அதாவது ஒரு குறைந்த அளவில் ஒரு 50,000 60,000 இந்திய மதிப்புக்கு லோன் வாங்குறது, இல்லை 1 லட்சத்துக்கு லோன் வாங்கிட்டு அதை வந்து சரியாக கட்டிகிட்டே வர்றது. அதற்கப்புறம் வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை வாங்குறது. அந்த பெரிய அமௌண்ட்டை வாங்கிட்டு ஒரு 2-3 மாதம் கட்டிட்டு அதுக்கப்புறம் சொல்லாமல் கொள்ளாமல் அந்த நாட்டை விட்டு கிளம்பி வந்துட வேண்டியது. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட இந்த மாதிரி செயல்களை யார் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1425 பேர் வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக கேரளாவை சேர்ந்தவர்கள். ஸோ இதை செய்யலாமா? கேரளாவை சேர்ந்த சேட்டன்களும் சேச்சிகளும் இந்த மாதிரி வேலைகளை செய்யலாமா? குறிப்பாக இதில் ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. நர்ஸ் தொழில் இருக்கவங்க அவங்க தான் பெரிய அளவில் செய்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அங்கு வேலையில் இருக்கக்கூடிய மற்றவர்களையும் பாதிக்கும். அங்கு இருக்கிறவங்களுடையுமே ஒரு மோசமான எண்ணத்தை அவர்கள் மீது அந்த நாட்டு அரசுக்கும் அந்த நாட்டு மக்களுக்கும் ஏற்படுத்தும். இது வந்து அந்த நாட்டு மக்களை வந்து நம்மளை பற்றி மோசமாக சிந்திக்க வைக்கும். ஸோ இவங்க வந்து பணத்தை எடுத்துகிட்டு ஓடி வந்துடுவாங்க. பட் எத்தனை நாளும் ஏமாற்ற முடியாது. பல நாள் திருடுவான்னு ஒரு நாள் மாட்டித்தாகணும். அந்த நாட்டு அரசும் சும்மா விடாது. அவங்க அரசு அதிகாரிகளுமே இங்கே கோட்டயத்துக்கு வந்துட்டாங்க, கொச்சினுக்கு வந்துட்டாங்க. ஸோ இப்படி இவர்கள் செய்வது என்ன மாதிரி பாதிக்க ஏற்படும்? அடுத்து நமக்கு வேலையே கிடைக்காது. இங்கேருந்து வேலைக்கு போகிறவங்க, கேரளாவில் இருக்கவங்க அடுத்து வேலைக்கு போகும்போது இதே பகுதி, இந்த கோட்டயத்தை பகுதியை சேர்ந்தவர்களும் எர்ணாகுளம் பகுதியை சேர்ந்தவர்களும் அடுத்து வேலைக்கு அப்ளை பண்ணால் அந்த நாடு எப்படி பரிசீலிக்கும்? அவங்கள வேலைக்கு எடுப்பாங்களா? நீங்கள் உங்கள் ஆட்கள்லாம் லோன் வாங்கி ஏமாற்றிட்டு ஓடி போனவங்க தான்டா, உங்களுக்குலாம் வேலை கிடையாது அப்படின்னு சொல்லக்கூட வாய்ப்பு இருக்குது. அந்த நாட்டு அரசு செய்யலாம், அதுக்கு அவங்களுக்கு முழு உரிமை இருக்குது. ஏற்கனவே மிகப்பெரிய அளவில் வேலையில்லா திண்டாட்டம், பொருளாதார சிக்கல்கள், பொருளாதார மந்த நிலை 2025 மிக மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பொருளாதார வல்லுநர்கள்லாம் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு வேலை வாய்ப்புகளை வாரி வழங்கக்கூடிய நாடுகள் தான் இந்த ஐக்கிய அரபு அமீரகம். அங்கே போய் இந்த மாதிரி மோசடி பண்ணிட்டு வர்றது, அதுவும் வந்து அரசு பிரிவில் வேலையில் இருக்கக்கூடிய செவிலியர்கள், nurses, male and female nurses இந்த மாதிரி வந்து ஏமாற்றிட்டு ஊருக்கு ஓடி வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவர்கள் செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செய்யக்கூடாது. கேரள அரசு உடனடியாக அவங்கள் மேல் வந்து நடவடிக்கை எடுத்து இரும்பு கரம் கொண்டு இந்த மாதிரி நடவடிக்கை செய்தவர்கள், மோசடி செய்தவர்களை ஒடுக்கணும். அவர்கள்ட்டிருந்து பறிமுதல் பண்ணி அந்த சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் பண்ணி அந்த பணத்தினால் வாங்கப்பட்ட சொத்துக்கள், தங்க நகைகள், வாகனங்கள் எல்லாம் பறிமுதல் செய்து குவைத் அரசிடம் அதை ஒப்படைக்க வேண்டும். ஸோ இதெல்லாம் செய்தால் தான் அடுத்து வந்து அவங்க செய்கிற இந்த மாதிரி செய்வதற்கு யோசிப்பாங்க. மேலும் இந்த மோசடியில் வந்து சில தரகர்களும் ஈடுபட்டிருக்காங்க, சில புரோக்கர்ஸுமே இந்த மாதிரி தொடர்ச்சியாக இந்த வேலைகளை செய்து கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி அந்த நாட்டு வங்கியுமே இதை வந்து சந்தேகப்படுது. ஸோ இப்படி தொடர்ச்சியாக இந்த வேலைகள் வந்து இந்த கொரோனா பீரியட்லேருந்து 2021 வந்து தொடர்ச்சியாக செய்த இந்த விஷயங்கள் தான் இந்த மோசடி. இவங்க எந்த அளவுக்கு லோன் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 60 லட்சம், 80 லட்சம், 1.25 கோடி, 1.5 கோடி, 2 கோடிலாம் லோன் வாங்கிட்டு ஓடி வந்த சேட்டன்களும் சேச்சிகளும் இருக்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம்தான். இந்த மாதிரி வந்து ஏமாத்திட்டு வந்தால் மாட்டி தப்பிச்சு வந்துடலாமா? பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். என்றைக்குமே எல்லாரும் ஏமாற்றிக்கிட்டே இருக்க முடியாது. கண்டிப்பாக ஒரு நாள் எவனாவது உங்களுக்கு மேலே ஒரு எத்தன் இருப்பான். வலியனுக்கு வலியவனும் உண்டு. ஒரு நாள் வந்துட்டு இந்தா வந்துட்டாங்கல்ல வீடு தேடி, குவைத்துடைய அரசு அதிகாரிகள் வீடு தேடி வந்தாச்சு. இப்போ அவங்க வந்து கேரளாவில் தான் முகாமிட்டிருக்காங்க. கேரளா டிஜிபியை சந்திச்சிட்டாங்க. கேரளா ஏடிஜிபி மனோஜ் அகர்வால்ட்ட மிகப்பெரிய அளவில் ஒரு புகார் பட்டியலே அந்த லிஸ்ட்டையும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்களுடைய பல்வேறு தகவல்கள் அந்த நாட்டில் இருக்குது. இவங்களுடைய விசா, இவங்களுடைய பாஸ்போர்ட்டு, இவங்களுடைய ஒர்க் பெர்மிட்டு எல்லாமே இருக்குது.
அதாவது இந்த மோசடி எப்படி நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷூன் விசா அப்படின்னு சொல்லுவாங்க. ஷூன் விசானா இது ஒரு ஒர்க் பெர்மிட் விசா. இந்த ஒர்க் பெர்மிட் விசாவில் வர்றவங்களுக்கு அவங்களுடைய மாத வருமானம் 300லேருந்து 400 தினார் இருந்தால் போதும், அவங்களுடைய அக்கௌண்ட்டில் கிரெடிட் வந்தால் இந்த கல்ஃப் பேங்க்கில் வந்து லோன் கொடுப்பாங்க. பொதுவாக ஏன் இங்கே வந்து லோன் வாங்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது முஸ்லீம் மத சட்டங்களின்படி அளவுக்கு அதிகமான வட்டி வரி வசூலிக்கக்கூடாது. வட்டியே வசூலிக்கக்கூடாதுன்னு தான் அவங்க சட்ட புத்தகத்தில் இருக்குது, அவங்களுடைய மத புத்தகத்தில் இருக்குது. அவங்களுடைய மதத்தை தான் அவர்கள் சட்டமாக வைத்திருக்கிறார்கள். ஸோ அளவுக்கு அதிகமாக வட்டி வசூலிக்கக்கூடாதுன்னு இருக்கும்போது இந்த வங்கிகள்லாம் கல்ஃப் பேங்க்லலாம் வந்து வட்டி ரொம்ப கம்மி. இப்போ நமக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 23%, 24%லாம் பர்சனல் லோன் கொடுக்குறாங்க. பட் அங்கெல்லாம் அந்த அளவு கிடையாது. அளவுக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா 7%, 8% தான். ஸோ இந்த வட்டி வீதம் ரொம்ப கம்மி. ஸோ இந்த அளவில் வட்டி கொடுக்கறதுனால இவங்களுக்கு ஆசை ஏற்பட்டு விட்டு இந்த மாதிரி பணத்தை வாங்கிட்டு ஓடி வந்திருக்காங்க. ஸோ இதுவுமே ஒரு காரணம். மேலும் அங்கே லோன் வாங்குறது வந்து ரொம்ப ஈஸி கல்ஃப்லலாம். இங்கே மாதிரி நம்ம இந்தியாவில் இருக்க மாதிரி வந்து சிபில் ஸ்கோரு இந்த மாதிரி சிஸ்டம் கான்செப்ட்ஸ் எதுவுமே கிடையாது. அங்கே அக்கௌண்ட்டில் ஒரு 4 மாதம் உங்களுக்கு சேலரி ரெகுலராக கிரெடிட் ஆகிட்டே இருந்துச்சுன்னா, ஒரு 300 தினாருக்கு மேலே உங்களுக்கு கிரெடிட் ஆகிட்டே இருந்ததுன்னா அந்த வங்கிகள் வந்து உங்களுக்கு லோன் கொடுக்க முன் வருவாங்க. ஸோ இப்படி முதல்ல சின்ன அமௌண்ட்டு ஒரு அமௌண்ட்டை லோன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய அமௌண்ட் இந்த மாதிரி 60 லட்சம், 1 கோடி, 1.5 கோடி, 2 கோடியை வாங்கிட்டு அப்படி எஸ்கேப் ஆயிடுது. ஸோ அப்படி நடந்தது தான் இந்த கேரளாவை சேர்ந்த சேட்டன்களும் சேச்சிகளும் இந்த மாதிரி பணத்தை வாங்கிட்டு எஸ்கேப் ஆகிட்டு கோட்டயத்துலேயும் எர்ணாகுளத்துலேயும் வந்து பதுங்கி இருக்காங்க. ஸோ இப்படித்தான் இந்த கல்ஃப் பேங்கில் ஒரு மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு. ஸோ இதை வந்து நம்ம வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், நம்முடைய நேயர்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ பதிவை போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.